குருவே சரணம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி வெள்ளிக்கிழமை வார வழிபாட்டுக்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கத்தையும் வரவேற்பையும் கூறி இன்றைய நிகழ்விலே தொடர்ந்து திருமங்கை ஆழ்வார் சருக்கத்தினை கண்டு வருகின்றோம். தாத்தா சுவாமிகள் என்று போற்றப்படக்கூடிய மகான் வண்ணச்சரவம் தண்டபாணி சுவாமிகளுடைய புலவர் புராணத்திலிருந்து திருமங்கை ஆழ்வார் சருக்கத்தினை நாம் கண்டு வருகின்றோம். அத்தகைய விதத்திலே திருமங்கை ஆழ்வார் களவு செய்யக்கூடிய திருடர் குலத்திலே பிறந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனே அவரை ஆட்கொள்ள வேண்டும் என்பதற்காக இறங்கி வந்து அவருடைய பாதங்களில் இருக்கக்கூடிய அந்த அணிகலனை தன் பல்லால் கடித்த பொழுது ஞானம் பெற்று பிறகு இறைவனை உணர்ந்த பின்பு இறைவனுடைய காட்சியோடு பிரம்மா, இந்திரன் முதலியோருடைய காட்சியினையும் கண்டு திருமங்கை ஆழ்வார் ஒரு மிகச்சிறந்த ஞானம் பொருந்திய ஒரு இறையருள் பெற்றவராக மாறினார். பிறகு அவருடைய வாழ்க்கை சரிதத்தை கூறி வந்தவர் சுவாமிகள் பிறகு அறுசமயம் ஒன்று என்று திருமங்கை ஆழ்வாரை கொண்டு பறைசாற்றி வருகிறார் தண்டபாணி சுவாமிகள். அதை பற்றி தற்போது காண உள்ளோம். மிகச்சிறிய வயதிலேயே ஈசனுடைய அருளை பெற்று ஞானம் கொண்டவர் திருஞான சம்பந்தர். அத்தகைய திருஞான சம்பந்தர் சீர்காழியிலே இருந்த பொழுது அங்கு சென்ற திருமங்கை ஆழ்வாரும் திருஞான சம்பந்தரை கண்டு அவருடன் அளவலாவி மகிழ்ந்து கலந்துரையாடினார்கள் என்று சுவாமிகள் எடுத்துரைக்கின்றார். ஆனால் அதே தருணத்திலே வேறு சில நூல்கள் இந்த கருத்தை தவறென்றும் இது அல்ல, இருவருக்கும் இடையே வாதம் ஏற்பட்டது, அந்த வாதத்திலே திருமங்கையாழ்வார் திருஞான சம்பந்தரை வென்றார், எனவே திருமங்கையாழ்வாருக்கு நாட்கவிராச என்ற பட்டத்தை திருஞான சம்பந்தரே வழங்கி சிறப்பித்தார் என்றும் கூறுவர். இதை கூறிவிட்டு தண்டபாணி சுவாமிகள் இதனை தான் ஏற்க மாட்டேன் என்று எடுத்துரைக்கின்றார். அதற்காக சில வாதங்களை இந்த சருக்கத்திலே வைக்கின்றார். சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக ஏற்காதவர் சிறு வைணவரும், திருமாலை பரம்பொருளாக ஏற்காத இளஞ்சைவர்களும் இவ்வாறு திருமங்கையாழ்வாரையும் திருஞான சம்பந்தரையும் ஒப்பிட்டு ஒருவருக்கொருவர் தமதுடையதே பெரியது என்று பறைசாற்றிக் கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் எப்படி மகிழ்ந்திருப்பார்கள் என்று எடுத்துரைக்கின்றார். அவர்களுக்குள்ளே சண்டையிட்டிருப்பார்கள் என்று சொல்கின்றார்கள். அதனை சுவாமிகள் எப்படி சொல்கிறார் என்றால், அவர்களுக்குள்ளே மேல் கீழ் என்ற வேறுபாடை பார்க்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கீழான அறிவுடையவர்கள். சைவம் வேறு வைணவம் வேறு என்று பார்க்கக்கூடியவர்களை கீழான அறிவுடையவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று இந்த இடத்திலே சுவாமிகள் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். இவ்வாறு கூறுவதற்கு ஒரு தைரியம் வேண்டும். இவ்வாறு ஒரு நிகழ்வினை கூறி அந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய அந்த ஏற்கக்கூட முடியாத ஒரு கருத்தை வலியுறுத்தும் பொழுது அந்த கருத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சிந்திக்காமல் அந்த கருத்திலே இருக்கக்கூடிய உண்மை கருத்தை மட்டும் கூறுவதற்கு ஒரு பலம் வேண்டும். அத்தகைய சமயத்தின் மீது பற்றும் அறுசமயத்தின் மீது ஈடுபாடும் கொண்டவர் நம்முடைய தண்டபாணி சுவாமிகள். 4 வேதங்களை அடிப்படையாக கொண்டு சைவ வைணவ சித்தாந்தங்கள் தோத்திர பாடல்கள் பாடியவர். அறுசமய மரபை ஏற்காத அருளாளர்கள் தான் தமக்குள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். வேதங்கள் எல்லாம் ஒன்று என்று உணர்ந்தவர்கள், அறுசமயத்தை ஒன்றாக உணர்ந்தவர்கள் அருளாளர்கள் மகான்கள். அப்படி பார்க்கையிலே திருமங்கை ஆழ்வாரும் திருஞான சம்பந்தரும் மிகச்சிறந்த அருளாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்குள் வாதமிட்டு இருப்பார்களா என்று கூறி இல்லை என்று இந்த இடத்தில் பறைசாட்டுகிறார். அதே நேரத்திலே இடப்ப வாகனத்தில் சிவனை கண்குளிர காணும் சைவரும், கருட வாகனத்திலே வரக்கூடிய திருமாலை காணக்கூடிய வைணவர்களும் அவரவர்கள் தமக்கு என்று ஒரு ஞானம் வரும்போதுதான் உணர்வார்கள். இறைவனாக விளங்கக்கூடிய சிவனும் திருமாலும் ஒன்றே என்று உணர்வார்கள். அதற்கு என்ன வேண்டுமா? ஞானம் வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது இந்த காலத்திலே இருக்கக்கூடியது போல் அக்காலத்தின் மரபு இல்லை. சைவமும் வைணவமும் வேறு வேறு என்ற ஒரு போட்டி நிலவிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. எனவேதான் சுவாமிகள் இந்த கருத்தை எல்லாம் அக்காலத்திலே எடுத்து இயம்பியுள்ளார். நமக்கு இப்ப அதெல்லாம் நம்ம இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம வித்தியாசமா பார்ப்போம் இல்லையே. நம்மளுடைய திருக்கோயில், நம்மளுடைய madalayam திருக்கோயிலிலே அறுசமய வழிபாடு உள்ள திருக்கோயில். வைகுண்ட ஏகாதசியும் நடக்கிறது, பிரதோஷ நிகழ்வும் நடக்கின்றது, சூரிய பகவானுக்கு வழிபாடும் நடக்கின்றது, அவிநாசியப்ப திருக்கோயிலிலே விழாவும் முருகப்பெருமான் திருக்கோயில் விழாவும் என்று நாம் கலந்து பார்த்து கொண்டிருப்பதால் இந்த வேறுபாடானது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அக்கால மரபிலே இந்த வேறுபாடுகள் இருந்ததனால் தான் சுவாமிகள் இதை இவ்வளவு தூரம் எடுத்துரைத்து வருகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 15 பாடல்கள் வழியாக இந்த கருத்தை மட்டுமே எடுத்துரைக்கின்றார். சைவமும் வைணவமும் வேறில்லை என்று. அதாவது ஒரு சிலர் சொல்வார், என்னுடைய தெய்வம் தான் பெரிது, மற்ற தெய்வம் பெரியதல்ல என்று சொல்வார்கள்.
அதாவது தன்னுடைய தெய்வம்தான் பெரியது என்று ஒருவன் சொன்னாலே அவன் கீழான நிலைக்கு சென்று விட்டான் என்று சுவாமிகள் இந்த இடத்திலே எடுத்துரைக்கின்றார். தன்னுடைய தெய்வத்தையும் மற்ற தெய்வத்தையும் ஒரே தெய்வமாக பார்க்கக்கூடியவன் தான் ஞானம் நிறைந்தவன். அந்த ஞானம் பெரும்பாலானோரிடத்தில் இல்லை. அவ்வாறு இல்லாதவர்கள் தான் இது போன்ற பொய்யான கருத்துக்களை எடுத்துரைத்திருப்பார்கள் என்று சுவாமிகள் இந்த இடத்திலே கூறும் பொழுது திருஞான சம்பந்தர் திருமங்கையாழ்வாரிடம் அவருடைய சமயத்தை பெரிதாக போற்றி பேசியுள்ளாராம். அதே போன்று திருமங்கையாழ்வாரும் திருஞான சம்பந்தரிடத்திலே உங்களுடைய திருவாயால் எம்முடைய பெருமானை பற்றி ஒரு பாடலோ பதிகமோ பாடுக என்று கேட்க திருஞான சம்பந்தர் பெருமாளை பற்றி ஒரு பதிகம் பாடினார் என்ற ஒரு வரலாறு உண்டு. ஆனால் அந்த பாடல் நமக்கு கிட்டவில்லை. இருப்பினும் அது போன்ற ஒரு வரலாறு உண்டு என்று சுவாமிகள் வாய் வழியாக கேட்டதனை குறிப்பிடுகின்றார். இப்படி இருவரும் இருக்கும் பொழுது சுவாமிகள் இந்த இடத்திலே ஒரு தாடாளன் கோயில் பொருள்கள் சிலவற்றை, அதாவது ஒரு புத்த சமயத்தைச் சேர்ந்த ஒரு திருக்கோயிலிலே கள்வர்கள் சென்று அங்கு இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் களவாடி விட்டார். அப்படி களவாடி விட்டு வருபவர்களை யார் போய் பிடிக்கிறார்? திருமங்கையாழ்வார் சென்று பிடிக்கின்றார். பிடித்தவுடன் இவர் எப்படிப்பட்டவர்? முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, இவர் எப்படிப்பட்டவர்? கள்வர், ரொம்ப கோபமானவர், உறுப்புகளை எல்லாம் சிதைக்கும் அளவுக்கு இருந்தவர். அப்படி இருந்தவர் இன்னைக்கு ஞானம் வாங்கினால, அதாவது ஒருவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு முழுமையாக ஞான நிலை அடைந்த ஒருவர், கருணை என்பது அவர் உள்ளத்தில் தானாகவே குடிபுகுந்து விடும். அதற்கு உதாரணமாக இந்த கள்வர்களை என்ன செய்தாராமா, எந்த விதத்திலையும் துன்புறுத்தாம அவர்களுடைய கைகளை கட்டி கொண்டு வந்து திருஞான சம்பந்தர் முன் நிறுத்துகிறார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் சொல்கிறார், சைவ குரவரான திருஞான சம்பந்தர், உங்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. இந்த பரிகாலன், பரிகாலன்னா யாரு? போன தடவை சொன்னோம்ல, பரிகாலன்னா யாரு? திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் உங்களை எல்லாம் கட்டி இங்கே அழைத்து வந்திருக்கிறார், உங்களை ஏதும் செய்யாமல் கொண்டு வந்திருக்கிறார். இதுவே மிகப்பெரிய நீங்கள் செய்த பாக்கியம். உங்களை துன்புறுத்தாமல் இங்கே அழைத்து வந்திருக்கிறார் அல்லவா, அப்படி அவர் அழைத்து வந்ததே நீங்கள் செய்த பெரும் பாக்கியம் என்று திருஞான சம்பந்தர் திருமங்கை ஆழ்வாரை புகழ்கின்றார். அவர்கள் களவாடி செல்வத்தை என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது, திருக்கோயிலை கட்டுவதற்கு இந்த செல்வத்தை எல்லாம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்ல, அதனை பெற்று திருமங்கையாழ்வார் திருவரங்கத்தில் கோயில் எழுப்புவதற்கு திருப்பணி செய்வதற்கு அதை பொருளை ஒப்படைத்ததாகவும் ஒரு வரலாறு உள்ளது. இவ்வாறாக இருக்கும் பொழுது அதாவது இவருடைய பலத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்றாங்க, திருமங்கையாழ்வார்னால முடியாம போகுமா அப்படிங்கிறதுக்கு, ஈயத்தால் ஆகாதோ இரும்பினால் ஆகாதோ பூயத்தால் மிக்கதொரு பூதத்தால் ஆகாதோ தேயத்தே பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ மாயப்பொன் வேணுமா மத்தென்னை பண்ணுமுக்கே. இவ்வளவு பலம் பொருந்திய திருமங்கையாழ்வார் உங்களை ஏதும் செய்யாமல் எந்த தீங்கும் இழைக்காமல் உங்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். அதனால் நீங்கள் பெரும் பாக்கியம் செய்து விட்டீர்கள். எனவே பொருளை எல்லாம் ஒப்படைச்சிருங்க, அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதை பெற்றுக்கொண்டு உடனே திருக்கோயில்களுக்கும் திருப்பணி செய்வதற்கும் அவர் அருளிவிட்டார். அதாவது திருமங்கையாழ்வார் இதனை அடுத்து 108 திவ்ய தேசங்களுக்கு செல்றார். ஆழ்வார்களிலேயே அதிகமான பாசுரங்களை பாடியவர் திருமங்கையாழ்வார். அதிக பாசுரங்களை பாடியவர் திருமங்கையாழ்வார். அதான் போன தடவை சொன்னா அதிகமான பாடல்கள் மட்டுமில்லை, அவருடைய சிறப்பினை கருதிதான் அவருக்கு நாட்கவிராசன் நம்பி அப்படின்னு ஒரு பட்டமே கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் பெரிய திருமொழி, சிறிய மடல், திருத்தொண்ட தாண்டகம், எழுகூற்றறிக்கை என்ற பல இறைவன் மீது பல பாடல்களை திருமங்கையாழ்வார் பாடுகிறார். சிவனை தொழக்கூடியவர்கள் நரணரும் உள்ளார்களாம். சாமி சொல்றார் அந்த பாட்டுல, சிவனை தொழக்கூடிய நரணர்னா நாராயண கும்பிடுறோம். அதே மாதிரி திருமாலை தொழக்கூடிய உருத்திரரும் இருக்காங்க. சிவபெருமான கும்பிடுறவங்க உருத்திரர். சிவனை கும்பிடுறவங்க வைணவர்களும் இருக்காங்க, பெருமாளை கும்பிடுற சைவரும் இருக்காங்க. அதனால இறைவனுக்குள்ள எந்த வேறுபாடையும் பார்க்கக்கூடாது. ஞானியர்கள் என்பவர்கள், ஞானியர்கள் மகான்கள் என்பவர்களுக்கு, மகான்களுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாச சாமிகள் சொல்றாரு. ஞானியர் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவுடைய திருவடியை வணங்கி ஞானியானவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றால், இறைவனுக்குள் வேறுபாடு பார்க்கவிட்டால் அவன் ஞானியாகி விடுவான், இறைவனுக்குள் வேறுபாடு பார்த்தால் அவன் மனிதனாகி விடுவான் சொல்லிட்டான். இதுலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்லிட்டார். இறை நம்பிக்கை அப்படிங்கிறது இறைவன் உள்ளானா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ இந்த காசிக்கு போய் இப்போ கூட இது கேள்விப்பட்டிருப்போம், அந்த கங்கை நதியில போய் குளிச்சுட்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புனிதமாயிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதே போல என்ன ஆகுதுன்னா, பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, இப்படி எல்லாரும் கங்கை நதியில வந்து மூழ்கி குளித்து விட்டு சென்றுட்டே இருந்தா பாவங்கள் அனைத்தும் போய்விடும். எல்லா பாவம் இங்கேயே போயிட்டா மனிதனுடைய பாவ கணக்கில் எதுவுமே வராது, எல்லோரும் சொர்க்கத்துக்கு சென்று விடுவார்களேன்னு கேட்கும் பொழுது சிவன் சொல்றாரு, எல்லாருடைய பாவமும் போகாது.
கங்கையிலே மூழ்கி எழுந்தவருடைய பாவம் அனைத்தும் கரைந்து விடாது. அதுக்கு ஒரு உதாரணமாக நான் செய்து காட்டுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வயதான முதியவராக மாறி நான் போய் கங்கை நதியில விழுந்துடுறேன், என்னை காப்பாற்ற சொல்லி கூப்பிடு, அப்படி வரும் பொழுது நான் சொல்வதை சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் கங்கை நதியில போய் ஒரு வயதானவராக போய் தண்ணியில் விழுந்து தத்தளிக்கிறார். அப்போ காப்பாத்துங்க, என்னுடைய கணவரை காப்பாத்துங்கன்னு பார்வதி தேவி சத்தம் போடும்போது அங்கிருந்து எல்லாரும் ஓடி வர்றாங்க. அப்போ அம்மையார் சொல்றாங்க, இதுவரைக்கும் பாவமே செய்யாதவர்கள் சென்றுதான் அவரை தொட வேண்டும், அவங்க போய் தொட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்தவங்க எல்லாரும் அப்படியே நின்றுட்டாங்க, யாரும் போய் பக்கத்தில் போகல. அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒருவர் மட்டும் உள்ளே இறங்கி போய் அவர் தொட்டு தூக்கி வெளியே கொண்டு வரணும். அப்போ அம்மையார் பார்க்குறாங்க, இது வரைக்கும் நீ எந்த பாவம் செய்யவில்லையான்னு கேட்கும் பொழுது, அம்மா நான் செய்யாத பாவமே இல்லை, எல்லா பாவமும் செஞ்சிருக்கிறேன், நான் செய்யாத பாவங்களே ஒன்றுமே இல்லை இந்த பூ உலகில் அப்படிங்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்லி கேட்காம நீ எப்படி போய் தொடலாம் போது, அம்மா இந்த கங்கை நதிக்குள்ள நான் கால் வைத்த உடனே என்னுடைய பாதி பாவம் முடிந்து விட்டது. நான் முழுமையாக மூழ்கி அங்கே செல்லும் பொழுது என்னுடைய முழு பாவம் போயிடுச்சு, என்னுடைய பாவம் கரைந்த பிறகுதான் நான் போய் அவரை தொட்டேன் அப்படிங்கிறார். அப்போ கங்கை நதிக்குள் மூழ்கிறவர்களுக்கெல்லாம் பாவம் போகாது. கங்கை நதியில் மூழ்கும் பொழுது எனது பாவங்கள் கரைந்துவிடும், இறைவன் என்னை காப்பான் என்ற நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் தன்னுடைய பாவங்கள் கரையும். அவர்கள் இறைவனை முழு நம்பிக்கையோடு வணங்குபவர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் செய்த பாவங்கள் கரைந்து இறைவனோடு ஒன்ற முடியும். அரை நம்பிக்கையோடு இறைவனை சேருவதற்கு எந்த ஒரு பலனும் கிட்டாது. அந்த விதத்திலே திருமங்கை ஆழ்வார் தன்னை முழுமையாக ஒப்படைத்து இறைவனிடமே தன்னுடைய முழுமையாக ஒப்படைத்ததால் தான் அவருக்கு அந்த ஞானம் தானாகவே வந்தது. அவர் படிக்கவில்லை. இவ்வளவு புகழடையக்கூடிய இத்தனை அதிக பாசுரங்களை இயற்றுவதற்காக அவர் பல நூல்களை கற்கவில்லை. அதையும் சுவாமிகள் ஒரு இடத்தில் சொல்லியிருப்பார். என்னவென்றால் 1000 நூல்களை, ஆயிரக்கணக்கான நூல்களை படித்து அந்த நூல்களில் இருக்கக்கூடிய வேதங்களை எல்லாம் கற்றவர்களுக்கு, இறையருள் பெற்றவர்கள் எந்த செயலை செய்தாலும் அது சிறப்பானதாக இருக்கும். மாறாக இறையருள் பெறாதவர்கள், சொல் பொருள் வேறுபாடு தோன்றாத அந்த புலமை இல்லாதவர்கள் 1000 நூல்களை கற்றுவிட்டு 1000 வேதங்களை சொல்லி என்ன செய்தா இறைவனிடம் போனாலும் இறைவனை அடைய முடியாது என்று சுவாமிகள் தம்முடைய ஒரு பாடலிலே மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் எடுத்துரைத்துள்ளார். இத்துடனாக திருமங்கை ஆழ்வாருடைய சருக்கம் முற்று பெற்றது. நன்றி.